அந்த நாளில் நான் ஒரு நீதியான ஒரு தராசை நான் கொண்டு வருவேன். அது யாருக்கும் அநியாயம் செய்யாது. வயின்கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் அதைனா பிஹா, கடுக கடுகனுடைய வித்து இருக்கிறது, அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு செயலை செய்திருந்தாலும் அதையும் நான் கொண்டு வருவேன். வகஃபா பினா ஹாசிபீன், கணக்கெடுப்பதில் நானே கணக்கச்சிதமானவன் என்றும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் ஒரு தராசை நான் நிறுவுவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொரு அடியானையும் அந்த தராசுக்கு அருகிலே தான் கொண்டு வந்து அல்லாஹ் நிப்பாட்டுவான். நிப்பாட்டி நன்மையும் எடுத்து போடு என்பான், நன்மையும் எடுத்து போடப்படும். தீமையும் எடுத்து போடு என்பான், தீமையும் எடுத்து போடப்படும். நன்மை தட்டு அதிகரிப்பதையும் பார்க்கிறான், தீமை தட்டு அதிகரிப்பதையும் பார்க்கிறான். தீமை எவ்வளவு என்பதையும் பார்க்கிறான், நன்மை எவ்வளவு என்பதையும் பார்க்கிறான். யாராவது மறுத்து பேச முடியுமா மறுமை நாளில்? இது எனக்குரிய நன்மை அல்ல என்று சொல்ல முடியுமா? இது நான் செய்த தீமை அல்ல என்று சொல்ல முடியுமா? கையும் காலும் உடல் உறுப்புகள் எல்லாம் அவனுக்கு அந்த மறுமை நாளில் சாட்சியாக இருக்கும் பொழுது எப்படி அவனால் சொல்ல முடியும்? மேலும் அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வல் வஸ்னு யௌமைதினில் ஹக், அந்த நாளில் உங்களுடைய அமல்களை எல்லாம் செயல்பாடுகளை எல்லாம் மதிப்பீடு செய்வது நிச்சயம்தான், மதிப்பீடுகள் இல்லாமல் இருக்காது என்றும் அல்லாஹ் சொல்கிறான். ஏழாவது அத்தியாயத்தின் ஒன்பதாவது வசனம், ஒமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் பிமா கானு பிஆயாத்தினா யஸ்லிமூன். அந்த மறுமை நாளில் நன்மை தட்டு அதிகரிக்காமல் தீமை தட்டு யாருக்காவது அதிகரித்தால் அது அவனுக்கு அவன் ஏற்படுத்திக் கொண்ட நஷ்டம் தானே தவிர, வசனங்களை நிராகரித்து அல்லாஹ் சொன்ன அடிப்படைக்கு மாற்றமாக நடந்த காரணத்தினால் அவனுக்கு ஏற்பட்ட நஷ்டம் தானே தவிர அது என்னுடைய குற்றம் அல்ல என்றும் அல்லாஹு தாலா அந்த நாளினுடைய தராசில் எடை போடுகிற அந்த காரியத்தை குறித்து அல்லாஹு தாலா சொல்கிறான்.